பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கட்டமைப்பை மேம்படுத்திட்டு வராங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது அழைப்பு அந்த மாதிரி வந்திருக்கா சார் பிஜேபியிலேருந்து?
இல்லை, அவங்க இல்லை அப்படிலாம் இல்லை.
ஏன்னா நீங்கள் டெல்லியில் ஆக்டிவாக இருக்கிறத பார்த்துட்டு
அவங்க தானே வந்து அதிகமாக வந்து நம்ம அவங்கள விமர்சிக்கிறோம், அதிகமாக அவங்களோட இதை வந்து நம்ம சொல்கிறோம், அவங்களோட சித்தாந்தம் நமக்கு ஒத்து வர மாட்டேங்குது, ஏன் அவங்க வந்து தமிழ்நாட்டை வந்து புறக்கணிக்கிறாங்க, அது மாதிரி இருக்க சூழலில் வந்து ஏன் அவங்க வந்து நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க? அப்படி எதுவும் பண்ணலை, அப்படி யாரும் பண்ணவும் மாட்டாங்க. பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இது அப்படியே கூப்பிட்டாலுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து வேறு எதுலேயும் வந்து நம்ம இது மாதிரி நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு இது வந்து
எல்லார் மனசில் ஒரு குட் புக்கில் இருக்க ஆள் நீங்கள்.
இல்லை. அதாவது குட் புக் எல்லாரும் குட் புக்கில் இருக்குன்றதெல்லாம் கிடையாது. சில கட்சி ரீதியாகவும் சில பேர் இருப்பாங்க, வளர்ச்சி பிடிக்காதவங்க இருப்பாங்க. மற்ற கட்சிகளை வந்து நம்மளோட சித்தாந்தம் பிடிக்காமல் இருப்பாங்க. பட் மற்ற கட்சியில் இருக்கவங்கள கூட சித்தாந்த ரீதியாக வந்து நம்ம இது பண்ணுறது வந்து அன்பால் நம்ம வந்து நிறைய பேரை வந்து வென்றிருக்கோம். நிறைய பாஜகவில் வந்து நிறைய நண்பர்கள் இருக்காங்க. நம்மளை எதிர்த்து விமர்சனம் பண்ண அவங்களுக்கே நம்ம உதவி, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ட்விட்டர் உதவியெல்லாம் அவங்களுக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். அர்ஜுன் சம்பத் அவர்களை கூட வந்து ஒரு தடவை கேட்கும்போது நம்ம உதவி முன்னு பண்ணோம். நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் அன்பால் வந்து அவங்கள வெல்றதுக்கான இது நிறைய பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தோழர்கள் எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளத்தில் நம்மளை விமர்சித்தவங்கலாம் ஓரளவு வந்து இப்போ நமக்கு வந்து நெருக்கமாக இருக்காங்க. இல்லை அட்லீஸ்ட் விமர்சனத்தையாவது கம்மி பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்த ஒரு இதில் அது மாதிரி எதனா இது இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு அரசியல் இது பட்டு அதான். பட்டு யாராவது என்ன வேறு எதுக்கு கூப்பிட்டாங்க இதுன்னா எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். என்னன்னா சித்தாந்த ரீதியாக வந்து ரொம்ப இது இருக்கனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கேன். இப்போயே திராவிட முன்னேற்ற கழகம் நிறைய பேர் சொல்லுவாங்க, சித்தாந்த ரீதியாக பேசுகிறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க, விரல் விட்டு எண்ணக்கூடியவங்களை கண்டிப்பாக ஒரு 5க்குள்ளே வந்து என்னை வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் என்னுடைய பலமாக நான் பார்க்குறேன். திராவிட சித்தாந்தங்களையும் அதோட கோட்பாடுகளையும் அடுத்த தலைமுறைக்கும் மற்றவர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது, மேடை கிடைக்கும் போது, பாராளுமன்றத்தில் வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாமே நம்ம தொடர்ந்து பேசுறதில் அது மாதிரியான இது வந்து இல்லை. ஒன்று அரசியல் இட்டு இது பண்ணும்போது அப்படியே, ஏன்னா சிறிது காலம் மட்டும்தான் அரசியலுக்கு என்னுடைய இது முடிச்சுட்டு யங்ஸ்டர்ஸ் வரவங்களுக்கு நம்ம வழி விட்டுட்டு நம்ம போகணும், அடுத்தவங்க அங்கே வந்து அவங்களுக்கு இது பண்ணுறோம். ஸோ இருக்கிற வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் இருந்தால் அரசியலில் ஓய்வு பெற்று புதிதாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன் தவிர்த்து எந்த விதமான மற்ற கட்சிகளுக்கோ இதுக்கோ வந்து போகிறதுக்கான எந்த விதமான கொள்கை ரீதியாகவும் இல்லை, மனசு ரீதியாகவும் இல்லை, அரசியல் ரீதியாகவும் வந்து எனக்கு அரசியல் போதைன்னு சொல்லுவாங்க, அந்த என்றைக்கும் இன்றைக்கி வரைக்கும் வந்ததில்லை. I am self happy content, அதனால் வந்து எதுவும் இது இல்லை.
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவரோட குட் புக்கில் இருக்க ஒரு பர்சன் நீங்கள். அவரை பற்றி சொல்லுங்கள் சார். அவருக்கும் உங்களுக்குமான.
இல்லை, தலைவர் தான் சொன்னப்போ பரப்புரை வந்தப்பயே வந்து நம்ம செய்திருக்கக்கூடிய அந்த பரப்புரை இது மூலமாகவே அவருக்கு வந்து தர்மபுரி கண்டிப்பாக வெற்றி அடைவோன்ற வந்து உறுதி வந்து அவருக்கு வந்துச்சு. அதை தொடர்ந்து வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வெற்றி, அவங்களுடைய பரப்புரை, இளைஞரணி செயலரோட பரப்புரை, நம்மளுடைய குடும்ப உழைப்பு, அதுக்கப்புறம் கட்சிக்காரர்கள், இதெல்லாமே சேர்த்து மொத்தமாக ஒரு வெற்றி வந்து இது பண்ணோம். வெற்றி வந்த பின்பு வந்து அவர் மகிழ்ச்சி அடைந்தார். அதுக்கப்புறம் பாராளுமன்றம் வந்து முதல் பேச்சுக்கு அப்புறமும் வந்து நம்மளை பாராட்டி வந்து எனக்கு தொலைபேசி மூலமாக பேசியிருந்தார். அதுக்கப்புறம் அமைக்கப்பட்டிருந்த அந்த நேஷ்னல் போர்டு ஆஃப் எஜுகேஷன் அந்த இதில் வந்து புதிய கல்வி முறை மூலமாக அதுக்கு ஒரு குழு போட்டிருந்த இதுலேயும் அதுலேயும் ஒரு உறுப்பினராக போட்டிருந்தார். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம பேசக்கூடிய இது எல்லாமே பாராட்டி இது மாதிரி பேசியிருந்தார். தருமபுரிக்கு வந்தப்போ கூட முதல்ல அந்த செயற்குழுக்கு அப்புறம் அவர் தலைவர் ஆயிட்ட பின்பு வந்த ஒரு இது கூட வந்து தருமபுரியில் ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அது பாராட்டி இது செந்தில் வந்து தமிழகத்துக்கு மட்டுமில்லை ஒரு இந்தியாவுக்கே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாருன்ற அந்த பதிவு இதெல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ மாதிரி தொடர்ந்து இது மாதிரி பயணிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய நம்ம சித்தாந்தத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்குன்ற இதில் வந்து நிறைய பேர் கட்சியில் இணைச்சோம். அது மாதிரியான ஒரு சூழல் வந்து நமக்கு இது இருக்குது. ஏதாவது நம்ம இது அவங்களுக்கு ஒத்து போகாமல் ஏதோ இருந்திருந்தால் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சில விஷயங்கள் வந்து இதை வந்து நம்ம பேச வேண்டாம் அது மாதிரி இந்த இதில் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். ஸோ அது வரைக்கும் அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆகிட்டார். அவருக்கான பணிகள் வந்து அதிகம். சட்டமன்றத்தில் வந்து தேர்தல் அப்போது உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் சொல்லிட்டு நிகழ்ச்சிக்கு வந்து 2 மாவட்டங்கள் வந்து சுற்றுப்பயணம், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் அந்த சுற்றுப்பயணம் இதாகிறது இருக்கட்டும், அது மாதிரியான இதெல்லாமே வந்து பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவரே அழைத்து வந்து இளைஞர் அணி வேண்டாம், அயலக அணின்னு ஃபார்ம் பண்ணுறோம், அதில் வந்து உங்களை இணைச் செயலாளராக போட்டோம், அது வந்து இதுன்னு சொன்னார். ஸோ அந்த பொறுப்பு இப்போ தொடர்ந்து அந்த பொறுப்பு வந்து இது இருக்குது. ஸோ பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட செயல்பாடுகள் இதுன்னு அதெல்லாம் நம்ம மாதந்தோறும் வந்து அதை ஒரு அறிக்கையாக இது பண்ணிட்டு அவருக்கு நேரம் கிடைக்கும் போது வந்து நம்ம அதை அவர்கிட்ட இது கொடுக்குறோம். அது மாதிரியாக போயிட்டுருக்கு.
சார், முதல்வர் கொண்டு வர திட்டத்தெல்லாம் முதல்ல கிண்டல் பண்ணவங்களாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் அறிக்கையில் கூட அந்த திட்டங்கள் எல்லாம் இப்போ செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி அவர் கொண்டு வர திட்டங்களை பற்றி.
இல்லை, அதுதான் நான் எப்படி கலைஞர் அவர்கள் வந்து எல்லாமே வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையில் கொண்டு வந்து விட்டுட்டு போனாரோ அதிலிருந்து இவருடைய பணியை தொடர்ந்து தேர்தல் அறிக்கையில் கொடுக்காத பல்வேறு விஷயங்கள் வந்து செயல்படுத்துறதை பார்த்துருக்கோம். அதாவது 6 முதல் 12 வரை அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு வந்து மாதந்தோறும் 1000 ரூபாய் அவர்கள் கல்லூரி காலம் முழுவதும் தனியார் கல்லூரி படித்த அது மாதிரியான திட்டங்கள் தேர்தல் அறிக்கையெல்லாம் கொடுக்கல. ஆனால் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு செயல்படுத்துறதாகட்டும். அதே மாதிரி காலை சிற்றுண்டி, ஏன்னா மதியம் கூட ஏதோ ஒன்று இது பண்ணிடுறாங்க. ஆனால் வந்து காலையில் வந்து நிறைய குழந்தைகள் வந்து அவர்கள் பள்ளிக்கு இதுக்கு வரும்போது வந்து சாப்பிட முடியாமல் ஒரு இதில் வரதுன்று அந்த இதுக்கு வந்து அந்த திட்டமாகட்டும். அதே மாதிரி வந்து இங்கே இவர் கொண்டு வர திட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சேமிப்பு திட்டங்களாக இருக்குது. சேமிப்பு திட்டங்கள்னால் ஒவ்வொரு குடும்பத்திற்குமான அந்த ஒரு சேமிப்பு. இலவச பேருந்து மூலமாக பெண்கள் பயனடைகிறது பார்த்திங்கன்னா 800லேருந்து 1500 வரைக்கும் வந்து ஒரு குடும்பம் வந்து சேமிக்கப்படுது பணம். அதே மாதிரி இந்த கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் 1000 ரூபாய்னா ஒரு இடத்துக்கு 12,000 ரூபாய் கிடைக்குது. அப்புறம் பெண்கள் உரிமை தொகைன்னு இப்போ 1 கோடியே 6 லட்சம் பேருக்கு கொடுக்கக்கூடிய அந்த இது திட்டம் பார்த்திங்கன்னா 1000 ரூபாய். ஸோ இது மாதிரி ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு 3000லேருந்து 4000 ரூபாய் வந்து சேமிப்பு மூலமாக மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து இது இருக்குது.
சார், அவர் உழைப்பை பற்றி எப்படி சார்? ஒரு கட்சி மீட்டிங்லேயும் கலந்துக்கிறாரு, ஒரு திருமண விழானா அதுலேயும் போய் கலந்துக்கிறாரு, அரசு அலுவலனாலும் அதுலேயும் இருக்கார். கலைஞர் மாதிரியே அவரும் ஒரு 24x7 மாதிரியே இருக்கார். அது எப்படி சார் அவர் உழைப்பை எப்படி சார் பார்க்குறீங்க?
கலைஞர் வந்து இவர் கலைஞர் அதிகமாக உழைப்பு, உடல் உழைப்பை வந்து கொடுக்கக்கூடியவர். நானே வியந்து போய் கூட பேசியிருக்கேன், கேட்டிருக்கேன், எப்படி வந்து இவரால் பண்ண முடியுது. ஏன்னா அவரோட போகக்கூடிய ஓட்டுநர்கள் வந்து மாறுவாங்க, அவரோட இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள் வந்து மாறுவாங்க, அவரோட போகிற கேமராமேன் வந்து மாறுவாங்க. ஆனால் மாறாத ஒரே மனிதர் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி இந்த ஊரில் இருப்பார், சாயந்தரம் வேறு ஊரில் இருப்பார். அந்த உழைப்பு வந்து அவருக்கு அது பழகி போயிடுச்சு. அது வந்து அவருக்கு அது is got used to it. அதனால் வந்து அதுதான் அவர். அது இல்லைன்னா தான் அவருக்கு வந்து ஏதாவது அசௌகரியமாக இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர்த்து அவர் செய்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து உழைப்புனால போய் மக்களை சந்திக்கிறனால இது மாதிரி இது இருக்குது. அவர் அது எப்படி அசாதாரணமான உழைப்பு, ஒரு மனிதன் அந்த மாதிரி உழைப்பு போட முடியுமான்றது வந்து தெரியல. அது மாதிரி இது இருக்குது.